Hello guys, welcome my channel A K Reju kitchen. இன்றைக்கி பீட்ரூட் பச்சடி செய்ய போகிறேன். வாங்க எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். பச்சடி செய்கிறதுக்கு இரநூத்தம்பது கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை மெலுசாக சீவி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது சீவி வச்ச பீட்ரூட்டை ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் கழுகி வச்சிடலாம். பீட்ரூட்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரை நல்லா கழுகிடுங்க. அரைக்கிறதுக்கு உண்டான பொருட்களை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதுக்கு நான் அரைமுறி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் டென்ஷனில் தான் நான் பேசுகிறேன், ஏன்னா எனக்கு தமிழ் அவ்வளோலாம் வராது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா மிக்சியில் அரைச்செடுத்துருங்க. இப்போ நம்ம பீட்ரூட் பச்சடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றாமல் சீவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. பீட்ரூட்டு சூடாகவே அதிலிருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியில் தான் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு நம்ம ஒன்று மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாதி வேவு வந்துருச்சு. அதில் தண்ணி போகிற வர நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. பீட்ரூட்டு இருக்கிற தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது ஒன்றோட மூடி வச்சுட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இன்னும் கிளறிட்டே இருங்க. இதில் இருக்கிற தண்ணி இன்னும் ட்ரை ஆகணும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. வெந்த பீட்ரூட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரைச்சி தேங்காயில் இருக்கிற தண்ணி கூட வத்துற அளவுக்கு நல்லா கிளறிட்டே இருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா தயிர் ஊற்றுற டைமில் சூடாக இருந்தால் தயிர் பிரியும். அதனால் நல்லா ஆறட்டும். ஒரு அஞ்சு மினிட்டு நம்ம ஆற விட்டுறலாம்.
இது அவ்வளோ டேஸ்டான ஒரு டிஷ்ஷு. சாதத்துக்கும் சாம்பாருக்கும் சைட் டிஷ்ஷாக போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த டிஷ்ஷு. இதுக்கு நம்ம தயிர் ரெடி பண்ணிடலாம். நான் இதுக்கு ரெண்டு சின்ன பேக்கெட்டு தயிர் தான் வாங்கியிருக்கேன். அது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடுங்க. தயிர் ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விடணும். அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி பிங்கு கலரு வர வர நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கலரு வந்துருச்சு. நம்ம அது தாளிக்கிறதுக்கு உண்டானது பார்க்கலாம். பேனு வச்சுட்டேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். மூணு வ வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து பச்சடியில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் ஒன்று சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு இன்னும் முன்னாடி போக முடியும். ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் எல்லோரும் பார்க்குறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.